அக்னிகாளி ஆன்மீக பக்தர்கள் மற்றும் இந்த காணொலியை பார்க்குற இசை கலைஞர்கள், ஆமாம் நாடக மேடை கலைஞர்கள் அத்தனை பேருக்கும் வந்து ஒரு இனிய மாலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த அம்மா பேர் வந்து ஸ்ரீரங்கம். இவங்க வந்து மேல்மங்கலம் கிராமம், அறந்தாங்கி பக்கத்தில் இருக்கிற மேல்மங்கலம் வடக்கு அந்த கிராமத்தை சேர்ந்தவங்க, புதுக்கோட்டை மாவட்டம். நம்ம கோவிலுக்கு வந்தாங்க. எதேச்சியாக வந்து அவங்க குடும்ப கஷ்ட சூழ்நிலையை சொல்லி நம்ம கோவிலுக்கு வந்தாங்க. வந்து அம்பாளை தரிசனம் பண்ணாங்க. அப்போ இவங்களுக்கு வந்து பாட்டு தெரியும். இவங்க வந்து ஒரு கிராமிய பாடகி, பாட்டு தெரியும், நான் வந்து வயக்காட்டிலலாம் பாடுவேன் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து பாடினாங்க. இவங்களோட குரல் வளம் ரொம்ப இனிமையாக இருக்குது. அதை வந்து இப்போ இந்த காணொலியில் வந்து நாங்கள் பதிவு பண்ணியிருக்கிறோம். நீங்கள் வந்து விருப்பப்பட்ட இசைக்கலைஞர்கள் வந்து இந்த காணொலியை பார்க்குறவங்க வந்து உங்களால் வாய்ப்பு கொடுக்க முடிஞ்சால் அந்த அம்மாவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. வயசான காலத்தில் இவங்க நின்று தடுமாறி நிற்கிறாங்க. இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சா அவங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதை பார்த்துட்டு தொடர்பு கொள்கிறவங்க கீழே எங்களோட தொடர்பு என்ன கொடுக்குறோம், அதை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
ஹலோ, வணக்கம். என் பேர் மாவண்ணா ஸ்ரீரங்கம், மேல்மங்கலம் வடக்கு. வீட்டுக்காரர் பேர் மாணிக்கம். நான் வியாபாரம் பண்ணுறேன். முப்பது வருஷமாக வியாபாரம் பண்ணுறேன். என்னால் சமாளிக்கவே முடியலை. தலையில் தூக்கி வியாபாரம் பண்ணுறேன். அப்படியும் தூக்கி இந்த வெயிலில் அலைய முடியலை. வயசாயிடுச்சு எனக்கு. மகன் முடியாமல் பதினஞ்சு வருஷமாக இருக்கிறான். ஒரு ஆணும் ஒரு பொண்ணு. அது சொல்ல முடியாத இதாக இருக்குது. மக ஆக்சிடெண்ட் ஆகி அது வேற ரொம்ப முடியாமல் கிடந்து மூட்டையை கட்டிக்கிட்டு நாலும் பொண்ணு, அதை வச்சுட்டு மூட்டையை கட்டிக்கிட்டு ஊருக்கு ஊர் போயிடும். இந்த பிள்ளைகளை விட்டுட்டு நாலு பொண்ணு சமைஞ்சிருக்கு. நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன். எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. பொன்மானை தேடி நானும் பூவோடு வந்தேன். நான் வந்த நேரம் அந்த மானங்க இல்லை. இந்த மான் போன மாயம் என்ன என் ராசாத்தி? நீ சொன்ன பேச்சு நீ மேல போட்டு மாக்கோலம் ஆச்சுதங்க. நான் பாடும் பாட்டு ஆத்தோரம் போய் காத்தோடு போச்சுதுங்க. மானே தவிச்சு வாடுது, மனசில நினைச்சி வாடுது. எனக்கும் ஆசை இருக்குது, ஆனா நிலைமை தடுக்குது. உன்னை மறக்க முடியல, உயிரை வெறுக்க முடியல. ஏ ராசாவே, நீனும் நானும் ஒன்றா சேரும் காலம் இனிமே வராதோ. இன்னொரு ஜென்மம் இருந்தா அப்போது புறப்போம். உன்னோடு ஒன்னா சேர்ந்து அன்போடு வாழ்வோம். நீ கூடாம போச்சுதையா ஏ ராசாவே. நீ விண்மேகமாக விடிவெள்ளியாக வானத்தில் பறந்துடுவே. நான் அடையாளம் கண்டு நீ தேடி வந்தா அப்போது நான் சிரிப்பேன். பொன்மான தேடி நானும் பூவோடு வந்தேன். நான் வந்த நேரம் அந்த மானங்க இல்லை. அந்த மான்மோன என்ன ராசாத்தி, நீ சொன்ன பேச்சு நீர் மேலே போட்டு மாக்கோலாச்சுதங்க. நான் பாடும் பாட்டு அத்தாரம் போய் காத்தோடு போச்சுதுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
என்னை பார்த்துட்டு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. சீத்தம் இல்லாத விஜய் டிவி இல்லாத எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. பத்து வருஷமாக நானும் அதில் வந்து சேர்ந்துருவோம்னு நானும் அலையிறேன். எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க ஆளே இல்லை. இந்த தடவை எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நன்றி.